Thambaram அருகே குடியிருப்புகளுக்கு மத்தியில் இருக்கும் மின் மயானத்தால் மக்கள் கடும் இன்னல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். Thambaram மாநகராட்சிக்கு உட்பட்ட சிட்லப்பாக்கம் பாலாஜி அவென்யூ பகுதியில் மின் மயான பூமி செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆங்காங்கே சேகரிக்கப்படும் மரக்கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளது. இதனால் சருகுகள் காய்ந்து தீப்பற்றும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் குடியிருப்புக்கு மத்தியில் இருக்கும் இந்த மின் மயானத்தில் எரியூட்டப்படும் உடல்களிலிருந்து வெளியேறும் சாம்பல்கள் இயந்திர கோளாறால் வீடுகளில் பரவுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அங்கு சென்ற Thambaram சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா மூன்று நாட்களில் சரி செய்யப்படும் என கூறியதாகவும், ஆனால் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடு எடுக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர்.
எங்கள் வீட்டுக்கு பின்னால் ஒரிஜினலாக முதல்ல ஒரு சுடுகாடு இருந்தது. சுடுகாடு இருக்கும்போதே சுடுகாட்டில் எரிக்கிற காற்று எல்லாம் பட்டு வீட்டில் கருப்பு புகையும் துணியும் அப்படி கருப்பு கருப்பு தூளாக வந்து விழும். அப்படி தான் இருந்தது. இவ்வளவு நாள் அந்த தொந்தரவு தான் இருந்தது. இப்போ சமீபமாக குப்பையெல்லாம் பிரித்து உரம் செய்கிறோன்னு சொல்லிட்டு கழிவு எல்லாத்தையும் பின்னால் கொட்டி வச்சுருக்காங்க. கொட்டி வச்ச நாற்றம் வந்து தாங்க முடியலைங்க. வீட்டில் பின் கதவு இருக்குது, நாங்கள் அதை யூஸே பண்ண முடியலை. பின்னால் குப்பை சேர்ந்ததுனால பாம்பு, பூச்சிங்க, விதவிதமான பூச்சி வருது. என்ன பூச்சின்னு கூட சொல்ல தெரில. பக்கத்து வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னலை அரித்து திருப்பி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வைக்க வேண்டியதாயிட்டு. பாம்பு தொல்லை, பூச்சி தொல்லை, நாற்றம். நாங்கள் இந்த குடியிருப்பில் இன்னும் கண்டினியூ பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு எங்களுக்கு இருக்குது. இங்கே இருக்கணுமா இந்த அளவுக்கு, அந்த மாதிரி நாங்கள் இருக்கோம். இந்த நாற்றத்துலேருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை வேணும், அவ்வளோதான். நாங்கள் நிச்சயமாக அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் தான் எங்களை இந்த பகுதியிலே நாங்கள் இருக்க முடியும்.
ஈடில்லா பட்ஜெட், இணையில்லா வளர்ச்சி, உலக அளவில் இந்தியாவை தலைநிமிர்த்தி தமிழகத்தின் உரிமை காத்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் மாபெரும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். அனைவரும் வாரீர். அழைக்கிறார் டால்பின் ஸ்ரீதரன், மாநில துணைத் தலைவர், பாஜக.